தமிழக அரசு தடுக்கிறதுக்கு காரணம் வந்து அரசியல் தான்ப்பா. நீங்கள் வந்து ஓட்டு போட்டதுனால மக்கள் எல்லாம் கஷ்டப்படணும்னு இருக்குது. இந்துக்களுக்கு இவ்வளோ விரோதமாக எல்லா கோயிலையும் இடித்தாங்க, எல்லா இதையும் அதாவது பாரம்பரியமாக வந்ததெல்லாம் அழிக்கணும்னு முடிவு பண்ணாங்க. அதுக்காக இருக்கிறதையும் அழிச்சிடலாம். இப்போ விளக்கு ஏற்றணுன்றாங்க, தீபத்துக்கு ஏற்றாதீங்கன்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து தீர்ப்பு நாங்கள் எங்கே கொடுத்தனாலும் இவங்க தான் அரசாங்கம், நம்மளை மீறி நம்ம என்ன பண்ணிடுவாங்களோ அப்படின்ற இதில் தான் நோக்கத்தில் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் தெளிவாக இருந்துக்கங்க. இனிமேல் வந்து இந்துக்கள் வந்து ஓட்டு போடாதீங்க, தயவுசெய்து ஓட்டே போடாதீங்க. நம்ம இந்துக்கள் தான் மொத மொத வந்து நின்று ஓட்டு போட்டு நம்ம கொண்டு வரோம். கடைசியில் கஷ்டப்படுறது அஞ்சு வருஷம் நம்ம தான் கஷ்டப்பட போகிறோம். அதனால் ஓட்டு போடாதீங்க தயவுசெய்து. அவங்களும் கூட்டு களவாணிங்க தானே. இப்போ அரசாங்க ரீதியில் அவங்களும் இருக்காங்க. எங்கே உங்களுக்கு அரசாங்கம் ரீதியாக எங்களுக்கு பணம் வரணும் அப்படின்னாலும் இந்துக்களை குழப்பம் பண்ணாதான் அவங்க அரசியல் ரீதியாக இப்போ எல்லாமே சொல்லலாமா? ஏன்னா மறுபடியும் எங்களுக்கான ஒரு இது அரசாங்கம் மூலம் எங்களுக்கு ஒரு ஒரு தொல்லை வரும்ன்ற பயம்தான். இப்போ நாங்கள் பேசிடுவோம். பேசிட்டாங்கன்னா அரசாங்கம் எங்களுக்கு என்னென்னா அடுத்த கட்ட நடவடிக்கை என்னென்னா எங்களை பயமுறுத்துகிற வேலை இதெல்லாம் நடக்கும். அதனால் எல்லாம் ஓப்பனாக பேசலாமா அப்படின்றதான் எங்களுக்கு பயமாக இருக்குது. இப்போ அரச அறநிலைத்துறையில் இருக்குது எங்களுக்கு ஏதாவது பாதுகாப்பு கொடுப்பாங்களா, கவர்மெண்ட் ஏதாவது பாதுகாப்பு கொடுப்போமான்னு தான் எங்களுக்கு பயமாக, நாங்கள் எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்லலாமான்ற பயத்தினால தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்துக்கள் தெளிவாக இருந்தாங்கன்னா இந்த இதை அரசாங்கத்திலேருந்து நம்ம எதிர்த்து போராட தான் செய்யணும். நம்ம தலைமுறைகள் அழிஞ்சிட்டே போகுது, நம்ம பாரம்பரியம் அழிஞ்சிட்டு போகுது. இவங்கெல்லாம் வந்து கருணாநிதிக்கு செலவைக்கிறேன்றாங்க, இதெல்லாம் செய்கிறாங்க பாரம்பரியம். இந்த அறநிலைத்துறைன்னு உள்ளே வந்து வருமானம் உண்டியல்ன்றது மட்டும் தெரியுது. இதெல்லாம் தெரிந்த நீங்கள் ஏன் பாரம்பரியமாக வந்ததை நீங்கள் கடைப்பிடிக்கணுமா இல்லையா? அங்கே ப பேனா வைக்கிறேன்றாங்க, எல்லாம் சிலை வைக்கிறேன்றாங்க. இதெல்லாம் செய்கிறவங்க ஏன் நம்ம பாரம்பரியமாக வந்த ஒரு ஏற்றுறது? இது kanimozhi அம்மா சொல்கிறாங்க, இது வந்து இடத்துடைய கல்வெட்டை, இது இதில் போய் ஏன் ஏற்றுறீங்க அப்படின்றாங்க. இவங்களுக்கு என்ன தெரியும்? சாராய கடை ஓப்பன் பண்ண தெரியும், பெண்களுக்கு சாராய கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க, இதுதான் அவங்களுக்கு தெரியும். இந்த அரசாங்கத்துக்கு தெரிஞ்சது மக்களை எவ்வளோ கேவலமாக அடிமையாக வைக்கணுமோ அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அரசாங்கத்தை பற்றி இவ்வளோ கேவலமாக நடந்துகிட்டு இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுது. அதனால் மக்கள் விழிப்புணர்வாக இருங்க. இனிமையாவது இந்த இந்துக்களை இருக்கிறவங்க ஓட்டு போடாதீங்க. நம்மளுக்கு சூடு சொரணை ஒன்றுமே கிடையாதா? சொரண கட்டத்தனமாவா இருக்கும்? எல்லாருமே முடிவெடுத்துருங்க, இதோட ஓட்டு போடாதீங்க. எல்லாரும் ஒற்றுமையாக தான் இருக்காங்க. இப்போ இந்துக்கள் முஸ்லீம் இதுன்னு எதுவுமே கிடையாது. இங்கே எங்கள் பகுதியில் பாருங்கள், நாங்கள் இப்போ நேற்று ஒருத்தருக்கு நாங்கள் ப பதிவு பண்ணும்போது முஸ்லீம் தான் அவங்க. எல்லாரும் ஒற்றுமையாக தான் இருக்கோம். இவங்களா வந்து கலவரத்தை உண்டு பண்ணணும்னு நினச்சி தான் இந்த வேலையில பண்ணிட்டு இருக்காங்களே வெளியே. இது தேவையில்லாத ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டாதான் இப்போ அரசு அடுத்தது உங்களுக்கு ஆட்சி ஆள வரணும்னு தான். அதுக்கான வேலைகளை என்ன பண்ணணும்? நம்ம இவங்களை குழப்பம் பண்ணாதான் நம்ம அடுத்த ஆட்சி கொண்டு வர முடியும். அதுக்கான வேலைகள் தான் நடந்துட்டு இருக்கு. இது கலவரம்லாம் ஒன்றுமே கிடையாது. எல்லாரும் ஒற்றுமையாக தான் இருக்காங்க. இவங்களா தேவையில்லாத ஒரு பிரச்சனையை கிளப்பி விடுறதான்.